சிவபெருமானுக்கு பூஜை செய்ய உகந்த மலர்கள் மற்றும் அதன் பயன்கள். வில்வ இலை வழிபாடு. வில்வ இலை இல்லாமல் சிவ வழிபாடு முழுமை பெறாது. புராணங்களின்படி லக்ஷ்மி தேவியின் வலது திருக்கரத்தில் இருந்துதான் வில்வ மரம் உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. சிவ வழிபாட்டில் வில்வ இலைகளை வைத்து பூஜித்தால் எல்லா பாக்கியங்களும் கிடைக்குமாம். தும்பைப்பூ வழிபாடு. சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய தும்பை பூவை வைத்து வழிபடுவதால் நம்முடைய பாவங்கள் நீங்கும், மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் எனவும் நம்பப்படுகிறது. எருக்கம்பூ வழிபாடு. முன் ஜென்ம பாவங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் சிவபெருமானை எருக்க மலர் கொண்டு வழிபாடு செய்வார்கள். அதனுடன் உடல், மனம் ஆகிய இரண்டாலும் செய்த பாவங்களும் இந்த பூவினால் சிவபெருமானை வழிபடும் போது மன்னிக்கப்படும் என்பது ஐதீகம். தாமரைப்பூ வழிபாடு. சிவனின் அருளால் செல்வத்தை பெற நினைப்பவர்கள் தாமரைப்பூ வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளை, இளஞ்சிவப்பு, நீலம் போன்ற தாமரை மலர்கள் இருந்தாலும் சிவனை வழிபட நீல தாமரைதான் ஏற்றது. அலரிப்பூ வழிபாடு. நினைத்ததை காரியம் நிறைவேற அலரிப்பூ வழிபாடு. நினைத்த காரியம் நிறைவேற சிவபெருமானுக்கு அலரி பூவை வைத்து வழிபடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பூவால் வழிபாடு செய்யலாம். வெள்ளை அலரி மலரை வைத்து சிவனை வழிபட்டால் மனதுக்கு விருப்பமான மனைவி அமைவார்கள் என்பது நம்பிக்கை. ஊமத்தம் மலர் வழிபாடு. மகா சிவராத்திரி தினத்தில் சிவலிங்கத்திற்கு ஊமத்தம் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் விஷ ஜந்துக்களின் ஆபத்து விலகும், கண் தொடர்பான நோய்கள் மறையும், சிவபெருமான் அருள் இம்மலரினால் பெற முடியும் என்பதும் ஐதீகம். ரோஜா பூ. சிவபெருமானை மனமுருகி நினைத்து ரோஜா மலர்களை கொண்டு வழிபட்டால் 10 ஆண்டுகள் செய்த யாகத்திற்கு சமம் என புராணம் தெரிவிக்கிறது. வெறும் 8 ரோஜா மலர்களால் சிவபெருமானை வழிபடும் வெறும் 8 மலர்களால் சிவபெருமானை வழிபடும் நபர்கள் கூட கைலாச பதவியை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டுக்கு தனி பலன்களும் மகத்துவமும் கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் சிவனுக்கு பிடித்த மலர்கள் சூடி வழிபாடு செய்வது நல்ல மாற்றங்களை கிடைக்க செய்யும் என கூறுகிறார்கள். எந்தெந்த மாதத்தில் என்ன மலர்களை கொண்டு வழிபடலாம் சிவனை? சித்திரை மாதத்தில் சிவ வழிபாடு செய்பவர்கள் பாலாசம் என்ற ஒரு வகை மலரால் வழிபடலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும், மனதிற்கும் நிம்மதி பெறலாம். வைகாசியில் புன்னையும் ஆனியில் வெள்ளெருக்கு வைத்து சிவனுக்கு அர்ச்சதித்து வழிபட்டால் உங்களுக்கு இருக்கும் கெட்ட எதிர்ப்புகள் விலகும். ஆடியில் அலரி சார்த்தி சிவனை வேண்டிக் கொண்டால் சிறப்பு. ஆவணியில் செம்பக மலர்களால் வழிபாடு செய்தால் கடன் தொல்லை நீங்கி வாழ்க்கை வளமாகும். புரட்டாசியில் கொன்றை மலர்களாலும் ஐப்பசியில் தும்பை பூக்களாலும் கொண்டு வழிபட்டால் தொழில் விருத்தி அடையும், உத்தியோகம் நல்ல முன்னேற்றம் காணும். கார்த்திகையில் கத்தரி பூவும் மார்கழியில் பட்டி எனும் பூவும் வழிபாட்டுக்கு ஏற்றது. தையில் தாமரை மலர்கள்தான் பூஜைக்கு ஏற்றது. அதை வைத்து அலங்கரிப்பதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் சிவனிடம் இருந்து மிகுந்த பலன்களை பெற்றுத்தரும். நன்றி.